பிரியமானவர்களே, இந்த அற்புதமான நேரத்தில் ஒரு அற்புதமான குணங்களை பெறுவதற்கு நாம் இந்த நல்ல ஒரு செய்தியை நாம் காதார கேட்டு மனதிலே வைத்து இதோ நம்மை நாமே மாற்றக்கூடியதான அதி உன்னத வார்த்தைகள் ஒவ்வொரு நிமிடமும் வருகிறது. ஆகவே நாம் பரலோகம் செல்வதற்கு, சொர்க்கம் செல்வதற்கு தேவையான காரியங்கள் நன்மையான குணங்கள், மேன்மையான குணங்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த மேன்மையான குணங்கள் இருந்தால்தான் இந்த சரீரக்குரிய வாழ்விலே நாம் பெற்றாதான் மறுமைக்குரிய வாழ்விலே நாம் அங்கே போக முடியும். ஆகவே தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்கிறதுக்கு ஏதுவாக இதோ மேன்மையான குணங்கள் அவசியம். அது என்ன தெரியுமா? ஒன்பது விதமான குணங்களாம். அது ஆவிக்குரிய கனிகளாய் அமைந்திருக்கிறதாம். ஆகவேதான் அதை ஒவ்வொன்றாக பார்த்தால் அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இவைகளெல்லாம் நாம் பெற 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 நம்முடைய மனது மாறும், நம்முடைய குணங்கள் மாறும். நம் நிமித்தமாய் அநேகரும் பிரயோஜனம் உள்ளவர்களாக இருப்பார்கள். இதோ நம் நிமித்தமாக அநேகருக்கும் இவ்விதமாக நன்மை பயக்கும் அளவுக்கு இந்த பூமியிலே இருக்கும் பொழுதே நாம் இப்படிப்பட்ட நற்குணங்களை பெற்றால் மறுமைக்குரிய வாழ்வும் நமக்கு தானாய் தேடி வரும். இவ்வளவு பெரிய விஷயம் பார்த்தீங்களா? ஆகவே குணங்களை பெறுவோமா? கட்டாயம் குணங்களை பெறுவோம். தேவ ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வோம்.